வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா லட்சங்கள்ல விலை போகக்கூடிய இந்திய நாணயங்களை பத்தி, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறைய வகையான முக்கியமான தகவல்களை பத்தி தான் இந்த காணொலி வாயிலா நம்ம பார்க்க இருக்கோங்க. இதுல நம்ம முதல் பார்க்க இருக்கக்கூடிய 1 ரூபாய் நாணயம் இங்க இருக்கு பாருங்க. இந்த நாணயமானது ஆறாம் சார்ஜை மையப்படுத்தி வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாணயம் தாங்க. இந்த நாணயமானது 1938 மற்றும் 1939 இந்த 2 ஆண்டுகள் வந்து அச்சடித்து வெளியிடப்பட்டதுங்க. இது வெள்ளினால வந்து தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாணயங்கள்ங்க. இந்த நாணயங்களோட வெயிட்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 11.66 கிராம்ங்க. இந்த நாணயங்கள்ல இருக்கக்கூடிய நிறைய சிறப்பான விஷயங்களை வந்து பார்ப்போங்க. ஐந்தாம் தரத்து மறைவுக்கு பிறகு ஆறாம் தரத்து வந்து பதவியேற்றான்னு வந்து சொல்லலாங்க. இந்த ஆறாம் தரத்து பதவியேற்ற காலகட்டங்கள்ல பொருளாதார வந்து பாத்தீங்கன்னா மந்த நிலையில வந்து இருந்துச்சு. ஏன்னா இரண்டாம் உலக போரினப்ப நிறைய வகையான பொருளாதாரம் உலக லெவல்ல வந்து செலவழிக்கப்பட்டதுங்க. நிறைய போர்க்கருவிகள் வாங்கப்பட்டது. அதனாலேயே வந்து நாணயங்கள் தட்டுப்பாடும் வந்து ஏற்பட்டது. அதே நேரத்துல இவரோட காலகட்டங்கள்ல ரொம்ப ரொம்ப குறைவான எண்ணிக்கையில தான் வெள்ளி நாணயங்களானது வெளியிடப்பட்டிருக்கு. அதனாலேயே இந்த மாதிரி வெள்ளி நாணயங்களுக்கு மிகப்பெரிய லெவல்ல டிமாண்ட் இருக்குன்னு சொல்லலாங்க. இப்ப இந்த நாணயத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் சார்ஜ் அவர்களோட படத்துக்கு கீழே ஒரு குறியீடுகள் இருக்கு. அதே போல 1 ருபி டினாமினேஷனுக்கு கீழேயும் ஒரு குறியீடுகள் இருக்குங்க. இது எது வந்து பாத்தீங்கன்னா மின்ட் மார்க்னு கேட்டீங்கன்னா இந்த 1 ருபின்னு இருக்கு பாத்தீங்களா அந்த டினாமினேஷன், அதுக்கு கீழே இருக்கக்கூடிய தாங்க மின்ட் மார்க். ஏன்னா இந்த மின்ட் மார்க் வந்து தான் இந்த நாணயங்களோட விலைகளானது நிர்ணயிக்கப்படுதுங்க. இப்ப இந்த நாணயங்களே கொஞ்ச ஆண்டுகளுக்கு முன்னாடி டோலிவாலா ஆக்ஷன்ங்கிற ஒரு பெரிய ஏல நிறுவனம் மூலம் வந்து விற்பனை செய்யப்பட்டிருக்குங்க. இதுல பாம்பே மின்ட் இருக்கக்கூடிய நாணயங்கள் ரொம்ப பெரிய லெவல்ல விலை மதிக்க முடியாத நாணயங்களா வந்து இருக்கு. அந்த மின்ட் மார்க் மட்டும் நான் தனியா வந்து விரிவுபடுத்தி காட்டியிருக்கேன். இங்க வலது புறத்துல நீங்க பார்த்தா தெரியும். அதே போல கீழே வந்து பாத்தீங்கன்னா அந்த ப்ரூஃப் வந்து காட்டியிருக்கேங்க. 5,25,000 ரூபாயில இருந்து 5,75,000 ரூபா வரைக்கும் வந்து விலை போகுங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு 5,25,000 ரூபாய்க்கு விற்பனை ஆயிருக்குங்க. அதற்கு நான் அம்பு குறியீட்டும் காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்படி இந்தியாவில நிறைய வகையான நாணயங்கள் பெரிய லெவல்ல விற்பனை ஆகிக்கிட்டு தாங்க இருக்கு. அடுத்ததா நம்ம பார்க்க இருக்கக்கூடிய 2 ரூபாய் நாணயங்கள் இங்க இருக்கு பாருங்க. இந்த நாணயங்களானது 1992 அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. இந்த நாணயம் செம்பு நிக்கல் கலவையினால் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயத்தோட வெயிட் எடுத்துக்கிட்டீங்கன்னா 6 கிராம்ங்க. பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த 2 ரூபா நாணயங்கள்ல சர்க்குலேட்டிங் கமமரேட்டிவ் காயினை பத்தி நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த நாணயங்கள், அதாவது நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருந்த நாணயம் வந்து ஒரு NCC நாணயங்கள்னு சொல்லுவாங்க. அது என்னப்பா NCC நாணயங்கள்னு கேட்டீங்கன்னா நான் சர்க்குலேட்டிங் கமமரேட்டிவ் காயின்ஸ்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது இந்த நாணயங்கள் வந்து இந்த நாணயங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறுகளை தெரிஞ்சுட்டா இந்த நான் சர்க்குலேட்டிங் காயின்ஸை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கிடுவீங்க. அந்த வரலாறுகள் என்னங்கிறத பார்ப்போங்க.
நவம்பர் 14 முதல் நவம்பர் 20 1992 வரைக்கும் நியூ டெல்லியில ஒரு மிகப்பெரிய மாநாடு நடந்துச்சுங்க. எதை வச்சுனா இந்த நேஷனல் லேண்ட் கன்சர்வேஷன் வீக்கை வந்து நேஷனல் லேண்ட் கன்சர்வேஷன் வீக்கை மையப்படுத்தி வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற்றது. அதில் கலந்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிறைய விஐபிஸ்க்கு மட்டுமே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாணயங்கள் தாங்க இந்த நாணயங்கள். இந்த நாணயங்களோட எண்ணிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சொற்பமான லெவலில் தான் உருவாக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுது. அதுவும் கல்கத்தா மின்ட் மட்டும் தாங்க உருவாக்கப்பட்டிருக்கு. அதனாலேயே இந்த நாணயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேகரிப்பாளர்கள் மத்தியில பெரிய லெவலில் கவனத்தை ஈர்த்த ஒரு நாணயங்களா இருக்கு. இந்த நாணயங்கள் மிகப்பெரிய லெவலில் விலை மதிக்க முடியாத நாணயங்களா வந்து பார்த்தீங்கன்னா இந்திய நாணயங்கள்ல இருக்குங்க. குறையாம வந்து லட்சங்கள்ல வந்து விலை போகக்கூடிய நாணயங்களாகவும் இருக்கு. அதே நேரத்துல இந்த நாணயங்கள்ல நிறைய வகையான டூப்ளிகேட் நாணயங்களும் வந்து வருதுங்க. ஆனா முடிந்த லெவலுக்கு இந்த மாதிரி டூப்ளிகேட்டை உங்களால கண்டறிய முடிகிற மாதிரி தான் வந்து வந்துகிட்டு இருக்கு. அதனால ஈஸியாக கண்டறிய முடியும். சரி, இந்த மாதிரி நாணயங்கள் எந்த லெவலுக்கு விலை போயிருக்குங்கிறத இங்கே நீங்களே வந்து பாருங்க. பாம்பே ஆக்ஷன்ங்கிற ஒரு பெரிய ஏல நிறுவனம் மூலம் 1,20,000 ரூபாயிலிருந்து 1,50,000 ரூபாய் வரைக்கும் வந்து போகணும்னு எதிர்பார்க்கப்பட்டு அதே போல விற்பனை ஆயிருக்குங்க. இப்படி இந்தியாவில் நிறைய வகையான நாணயங்கள் பெரிய லெவலில் விற்பனை ஆகிட்டு தாங்க இருக்கு. பொதுவாக இது போன்ற நாணயங்கள்லாம் உங்கள்கிட்ட கிடைத்த அந்த டோலிவால் ஆக்ஷன், கிளாசிக்கல் நியூஸ்மேட்டிக் கேலரி, பாம்பே ஆக்ஷன் போன்ற இணையதள ஏல நிறுவனங்கள் மூலம் விற்பனை செஞ்சு உங்களாலே வந்து பெரிய லெவலில் லாபம் ஈட்ட முடியுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இது போல காணொலிகளை நீங்க தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.